ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில யாராவது எனக்கு துணை செய்ய மாட்டாங்களா, கூட இருந்து அற்புதங்களை செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? ஆண்டவரே, எனக்கு இந்த உதவி கிடைச்சா நல்லா இருக்குமேப்பா, எனக்கு இந்த மனுஷனுடைய கண்களை தயவு கிடைத்தா எனக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய காரியங்களை யோசிக்கிறீங்க இல்லையா? இன்றைக்கு தேவனுடைய கரம் உங்களுக்கு துணையா இருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிறதாம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி மூணு. நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையா இருப்பதாக. இந்த நாட்கள்ல ஆம் பிரியமானவர்களே, தேவ கரம் இன்றைக்கு உங்களுக்கு துணையா இருக்க போகிறது. இந்த நாட்கள்ல நம்ம நிறைய காரியங்களை சொல்றோம் இல்லையா? ஆண்டவரே, இந்த நாட்கள் உம்மை அதிகமா நான் தேடுறேன், உம்மை அதிகமா நேசிக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில மட்டும் அற்புதம் நடக்கல. அவங்கள பாருங்களேன், அந்த அளவுக்கு அவங்க தேடல, ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்கள் நடக்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில நடக்க மாட்டேக்கே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்குறீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆண்டவருடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியினால கர்த்தருடைய கரம் உனக்கு துணையா இருந்து இந்த நாள்ல அற்புதங்களையும் அதிசயங்களையும் உன் குடும்பத்துல அது நடத்த போகிறதா இருக்கிறது. பாருங்களேன், எவ்வளவு பெரிய வார்த்தை. கர்த்தருடைய கரம் துணையா இருக்கணும்னா நீங்க எவ்வளவு ஒரு பெரிய ஆளுன்னு யோசித்து பாருங்களேன். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து ஆளுகை செய்து இந்த நாளிலே உங்களை நடத்த போகிறது, உங்களுடைய குடும்பத்தை நடத்த போகிறது. அந்த கரம் உங்களுக்கு துணையா இருக்கும்போது நீங்க மலைகளை தாண்டலாம், பள்ளங்களை என்ன செய்யலாம், தாண்டி போகலாம், குன்றுகளை தவிடு பொடியாக்கலாம். அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்கிற கரம் தேவனுடைய கரம் உங்க கூட இருக்கிறது. அநேக வியாதிகளை சுகமாக்கலாம், ஏன்னா அவருடைய தழும்புகளால் சுகமானோம். இந்த நாளிலே அப்படிப்பட்ட அற்புதத்தை இந்த நாட்களை கர்த்தருடைய கரம் உங்க கூட இருந்து ஆளுகை செய்து நடத்தப் போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய கரம் துணையா இருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை அதிசயங்களை செய்து நடத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நீர் செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் விசுவாசிக்கும் விதமாக அற்புதங்களை அடையாளங்களை செய்ய போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா, இவர்கள் கைடிச்சிற எல்லா வேலையும் நீர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.